இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம்। ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ଭେଣ୍ଡି ମସଲା ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। இன்னைக்கு வந்து வெண்டைக்காய் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது, அதனால வெண்டைக்காய் மசாலா பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும்। வெண்டைக்காய் வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ணிட்டு அந்த தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அந்த மேலே பகுதியும் கீழேயும் வந்து கட் பண்ணிடணும். ரெண்டு சைடு கட் பண்ணிட்டு ஒரு சின்ன கொஞ்சம் மீடியம் சைஸ் இல்லாமல் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் இருந்தாவே நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், தனியா பவுட்ரு கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும், மஞ்சத்தூள் மூணும் போட்டு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும். ଭେଣ୍ଡି ଟିକେ ଲମ୍ବା ଲମ୍ବା ରହିବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ ଭେଣ୍ଡି ନା କରିବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଟିକେ ହଳଦୀ, ଟିକେ ଲୁଣ, ଧନିଆ ପାଉଡର ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଭଲ ମିକ୍ସ କରିକି ଟେନ୍ ମିନିଟ୍ସ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଗୋଟେ ମସଲା ବି ରେଡି କରିବା ପାଇଁ ଦରକାର ସେ ଭେଣ୍ଡି ମସଲାରେ ପକେଇବା ପାଇଁ। ସେଇଟା ପାଇଁ ଦହି ଟିକେ, ଦହିରେ ହଳଦୀ, ଲୁଣ, ମିର୍ଚି ପାଉଡର ଆଉ ଚାଟ୍ ମସଲା ଟିକେ। வெண்டைக்காய் மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இன்னொரு மசாலாவும் ரெடி பண்ணோம். தயிர் வந்து கரெக்டாக ரூம் டெம்பரேச்சர்ல இருந்தால் கரெக்டாக இருக்கும். அதனால தயிர் கூட காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு தனியா பவுட்ரு கொஞ்சம் போட்டுட்டு ஆம்ச்சூர் மசாலான்னு ஒன்று வரும், மா அது வந்து சாட் மசாலா மாதிரி இருக்கும், அதுவும் போட்டுட்டு நல்லா அந்த தயிர் வந்து திரிஞ்சு திரிஞ்சு இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வச்சிடணும். அதுவும் இந்த மசாலால வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ଆଉ ସୋରିଷ ତେଲ ଟିକେ ପକେଇକି ଭେଣ୍ଡି ଅଲରେଡ଼ି ମସଲା ପକେଇକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ସିମ୍ରେ ରଖିକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଡିପ୍ ଫ୍ରାଏ ନାହିଁ, ସାଲୋ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சிட்டோடனே, நான் வந்து மஸ்டர்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஆல்ரெடி மசாலா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வெண்டைக்காவை போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணோம். ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், லைட்டாக ஷாலோ ஃப்ரை இந்த கலர் வர்ற மாதிரி ஃப்ரை பண்ணாவே கரெக்டாக இருக்கும். அந்த சேம் ஃப்ரைங் பேன்லேயே எடுத்துட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு சேம் ஃப்ரைங் பண்ணுறேன்னா ସେ ଭେଣ୍ଡି ସବ କାଟିଲା ପରେ ଆଉ ଟିକେ ସୋରିଷ ତେଲ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆପଣଙ୍କୁ କ'ଣ ତେଲ ଭଲ ଲାଗୁଛି ସେ ତେଲ ବି ଆପଣ யூஸ் କରିପାରିବ। உங்களுக்கு எந்த புடி எண்ணெய் பிடிச்சிருக்கோ அந்த எண்ணெயை இதுக்கு யூஸ் பண்ணாவே நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றினா நல்லாயிருக்கும். அந்த இதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் ஸ்பூன் வந்து சோம்பு போடணும். ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ନା ପାନମହୁରି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମେ କଟ୍ କରିକି ତିନିଟା ପିଆଜ ନା ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି, ଗୋଟେ ଟମାଟର କଟ୍ କରିକି ରଖୁଛି, ଶୁଖିଲା ଲଙ୍କା ନା ଦିଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ரெண்டுமே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு போட்டுட்டு வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்க ரெண்டு வெங்காயம் அதுவும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம். அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். ଟିକେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟମାଟର ନା ଦେଶୀ ଟମାଟର ହାଫ୍ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ଅଲରେଡ଼ି ଆମେ ଦହି ମିକ୍ସ କରୁଛି, ଦହିରେ ବେଶୀ କାଟା ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ଟମାଟର ହାଫ୍ ଟମାଟର କଟ୍ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ଏ ଭିତରେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। தக்காளி வந்து நாட்டு தக்காளி தான் நான் யூஸ் பண்ணுறேன். தயிர் வந்து ரொம்ப க புளிப்பு இல்லாத தயிர், அதனால தான் நான் தக்காளி யூஸ் பண்ணுறேன். இன்கேஸ் நீங்கள் புளிப்பான தயிர் யூஸ் பண்ணீங்களன்னா இந்த தக்காளி வந்து யூஸ் பண்ண வேணாம். தக்காளி நல்லா போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ଦହି ବେଶୀ ଖଟା ରହିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ଟମାଟର ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏ ଦହି ବେଶୀ ଖଟା ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ହାଫ୍ ଟମାଟର ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରୁଛି। ଆଉ କିଛି ମସଲା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଅଲରେଡ଼ି ଆମେ ଦହିର ବି ମସଲା ପକେଇ ଦେଇଛେ ଆଉ ଭେଣ୍ଡିର ବି ମସଲା ପକେଇକି ମିକ୍ସ କରୁଛି। வேற எதுவும் மசாலா வந்து இது கூட மிக்ஸ் பண்ண வேணாம். ஆல்ரெடி நம்ம வெண்டைக்காய் வெண்டைக்காயிலும் மசாலா போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் நம்ம தயிர்லேயும் மசாலா போட்டிருக்கோம். அது எல்லாமே மிக்ஸ் ஆன உடனே அதுக்கப்புறமா பார்த்துட்டு காரம் போடுறதெல்லாம் போடலாம். அதனால இதுக்கு முன்னாடியே வந்து எந்த மசாலாவும் போட வேணாம். தயிர் போடும்போது வந்து கேஸ் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு போட்டிங்களன்னா கொஞ்ச நேரம் கரெக்டாக அந்த தயிர் வந்து திரிஞ்சு போகாமல் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கண்டினியூஸாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கினே இருக்கணும். இப்போ தயிர் போட்ட உடனே தண்ணி ஊற்றாதீங்க, அது நல்லா மிக்ஸ் ஆன உடனே அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ସୁପର।
இல்லைன்னா திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். ଦହି ପକିବା ଟାଇମ୍ରେ ଗ୍ୟାସ୍ ନା ବେଶୀ ସିମ୍ରେ ରଖିବ, ନାଇଁ ତ ବନ୍ଦ କରିକି ରଖିବ ତ ଭଲ।
କଣ ପାଇଁ ବାବା ସେ ଝିଅକୁ ଟେନସନ କରୁଛୁ ତୁମେ?
ଦହି ପକେଇକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ପାଣି ପକିବ ନାହିଁ, ଭଲ ସେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର।
ସେ ଚୁପଚାପ ସେ କାମ କରୁଛି ନା।
ତାପରେ ଟିକେ ପାଣି ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ପାଣି ତେଲ ସବୁ ବାହାରିକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ମସଲା ସବୁ ଭଲ ଫ୍ରାଏ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ମୁଁ ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରିକି ରଖୁଛି। କ'ଣ ପାଇଁ ନା ସେ ଦହି ନା ଖରାପ ହେଇଯିବ, ସେଇଟା ପାଇଁ। ଭଲ ମିକ୍ସ କରିଲା ପରେ ଗ୍ୟାସ୍ ଆଉଥରେ ଅନ୍ କରିକି ତାପରେ ରଖିକି ମସଲା ସବୁ ମିକ୍ସ କରି କରିବା ପାଇଁ ଆରମ୍ଭ କରୁଛି। நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தான் தயிர் ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு மசாலா ஃபுல்லாக நல்லா வெந்துட்டோடனே அந்த வெண்டைக்காய் வந்து நம்ம போடணும். வெண்டைக்காய் ஆல்ரெடி மசாலா எல்லாம் ஃபுல்லாக போட்டிருக்கிறதால அதை மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் காரம் உப்பெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுறதெல்லாம் ஆட் பண்ணலாம். ଆଉ ଭେଣ୍ଡି என்ன ஆல்ரெடி ତେଲରେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛି, ଫିର୍ ବି ଭଲ ସିଝି ନାହାନ୍ତି। ଏବେ ମସଲାରେ ପକେଇକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଟାଇମ୍ରେ ଆମେ ଲୁଣ ରାଗ ସବୁ ଦେଖିବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ଅଲରେଡ଼ି ମସଲା ଅଲଗା ଅଲଗା ଲୁଣ ରାଗ ସବୁ ପକେଇ ଦେଇଛୁ ଆମେ। ଏବେ ଦେଖିବ ତ ଠିକ୍ ରହିବ। ରାଗ ଟିକେ କମ୍ ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ରାଗ ପାଉଡର ଟିକେ ମିକ୍ସ କରୁଛି। ଆଉ ରାଗ ଟିକେ ବେଶୀ ରହିବ ତ ଭଲ ରହିବ, ଦହିର କାଟା ବି ଠିକ୍ ରହିବ। ଆଉ ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। இன்கேஸ் வெண்டைக்காய் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கிடைச்சதுன்னா இது மாதிரி பண்ணி பாருங்க. வெறும் சாம்பார் இல்லைன்னா ரசம் வச்சுட்டு கூட இதுவே கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கிரேவியாக பண்ணுறதுன்னா நம்ம சாப்பாடு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றோம். வத்த குழம்பு மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு ஆல்ரெடி சாம்பார் பண்ணியிருக்கோம் பப்பாயா போட்டு, அதனால நான் வந்துட்டு அது கூட இது சைடிஷாக வைக்க போகிறதால ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ட்ரையாக தான் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. தயிர் சாப்பாடு கூட வச்சுன்னு சாப்பிட்டீங்கன்னா சைடிஷாக இன்னும் நல்லா இருக்கும் இது.
ମୁଁ ଗ୍ରେଭି ଛାଡ଼ି ନାହାନ୍ତି। ଆଉ ତାମିଲନାଡ଼ୁରେ ଆଉ ଗୋଟେ ଅଛି, ଏ ସାଙ୍ଗରେ ଟିକେ ଇମଲି ମିକ୍ସ କରିକି ସେ ପାଣି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା ଭାତ କୁଆଡ଼େ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୁଁ ପାଣିଆ ଟାଇପ୍ର କରୁନାହାନ୍ତି, ଟିକେ ଡ୍ରାଇ ଟାଇପ୍ର କରୁଛି। ଆଉ ପପାୟା ଅମୃତଭଣ୍ଡା ପକେଇକି ଡାଲି ପକେଇକି ତରକାରୀ କରୁଛି ନା, ସେ ସାଙ୍ଗରେ ସାଇଡ୍ ଡିଶ୍ ଟାଇପ୍ର। ଆମ ପଖାଳ ଟାଇମ୍ରେ ବି ଖରା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ଓଡ଼ିଆର ରୋଷେଇ ବି ରେସିପି ସବୁ କହିଦେଇଛି ନା, ଆପଣ ଓଡ଼ିଆ କରେକ୍ଟରେ ବୁଝିବ ଲୋକ। ଇନ୍ କେସ୍ ମୁଁ ମୁଁ କହିବା ରେସିପି ସବୁ ଆପଣ ବୁଝୁଛି କହିକି ମୁଁ ଜାଣିବା ପାଇଁ ମୋତେ କମେଣ୍ଟ ମାରନ୍ତୁ ଟିକେ, ଠିକ୍ ଅଛି ନାଇଁ ତ ଗୋଟେ ଥମ୍ସ ଅପ୍ କରନ୍ତୁ, ଏ ଏଇଟା ଠିକ୍ରେ କରୁଛି ନାଇଁ ତ ଏଇଟା ଟିକେ ଚେଞ୍ଜ କରିବା ପାଇଁ ଦରକାର କହିକି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଜାଣିପଡ଼ିବ। ଆଉ ମୋ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରିକି ମୋତେ ସପୋର୍ଟ କରିବା ଲୋକକୁ ଏ thank you so much. ଆମ ଭିଡ଼ିଓ ଆପଣଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் தயிர் சாப்பாடு செஞ்சுட்டு நம்ம சைட் டிஷ்ஷாக கூட இதை பண்ணி கொடுக்கலாம். ଭେଣ୍ଡି ସବ ଭଲ ସିଝିକି ତେଲ ତେଲ ସବ ବାହାରୁଛି। ଏ ଟାଇମ୍ରେ ଆମେ ଧନିଆ ନା ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛନ୍ତି ନା, ସେ ମସଲା ଏବେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ଭେଣ୍ଡିରେ ଧନିଆ ଧନିଆ ପାଉଡ଼ର ନା ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏ ଟେଷ୍ଟ ଟିକେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର ନାହିଁ, ଭଲ ଡ୍ରାଇ ଟାଇପ୍ର ହେଇଯାଇଛି। କସ୍ତୁରୀ ମେଥି ପାଉଡ଼ର ଟିକେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଧନିଆ ପତ୍ର ପକେଇକି ସର୍ଭ କରିବା ପାଇଁ ଦରକାର। இப்போ வந்து வெயில் காலம் வந்து ரொம்ப ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம பசங்களுக்கு வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸ்கூலுக்கு நம்ம அனுப்பும்போது பசங்களுக்கு வந்து இந்த ஒன் மந்த் வந்து ஸ்கூலுக்கு போவாங்கல்ல, அந்த டைமில் வந்துட்டு பசங்களுக்கு நிறைய தண்ணி பாட்டில் வந்து நல்ல பெரிய பாட்டிலாக கொடுக்குற மாதிரி பார்த்துக்கலாம். ஏன்னா பசங்க குடிக்கவும் குடிக்காதுங்க. அது கொஞ்சம் ஃபேன்சியாக இருந்ததுன்னா வாட்டர் பாட்டில் வந்து கண்டிப்பாக அதுக்காகவாவது அந்த ஸ்டைல் காட்டுறதுக்காகவாவது பசங்க குடிப்பாங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு, நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. ଆମ ଓଡ଼ିଶାରେ ଏବେ ଏନି ଟାଇମ୍ ପଖାଳ ଭାତ ଖାଇବା ତ ଭଲ ରହିବ। ପଖାଳ ଭାତ ପାଇଁ ବି ଇଏ ଭେଣ୍ଡି ନା ମସଲା ଭେଣ୍ଡି ବଢ଼ିଆ ରହିବ। ଆପଣ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। Thank you.